இந்த பண்டிகை காலத்துக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் Airtel Xstream three point zero box நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். இந்த பாக்ஸோட ரேட் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபா வருதுங்க. ஆமாங்க, உண்மையாலுமே ரெண்டாயிரத்தி அறநூறுபா மட்டும்தான். மார்க்கெட்லேயே ரொம்ப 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 குறைஞ்ச விலையில் நம்ம தான் கொடுக்குறோம். இதில் உங்களுக்கு டால்பி அட்மாஸு, ஆப்டிக்கல் அவுட்புட் எல்லா ஆப்ஷனுமே எக்கச்சக்கமாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ரெண்டாயிரத்தி அறநூறுபா மட்டும்தான். எங்ககிட்ட குறைஞ்ச அளவிலான ஸ்டாக்குகள் மட்டுமே தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கங்க. ஏர்டெல் டிடிஹெச்சில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் தான் இந்த பாக்ஸு. இது ஒரு ப்ரீபெய்டு பாக்ஸு. தேவைப்பட்டால் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுறலாம். இந்த Airtel Xstream three point zero box நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பாக்ஸு. இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எங்ககிட்ட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலும் நீங்கள் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த பாக்ஸை வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸை எங்ககிட்டேருந்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு இதில் ஒன் இயர் பேக்கேஜோட மட்டும்தான் தர முடியும். ஸோ ஒன் இயர் பேக்கேஜோட Airtel Xstream three point zero box வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். முன்னாடியே சொல்லிடுறேங்க, எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. அதாவது வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே அமௌண்ட் பே பண்ணால் மட்டும்தான் பாக்ஸ் ஆக்டிவேஷன் பண்ணி படம் எடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு கொரியரில் அனுப்பிடுவோம். ஸ்டாக் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
எக்ஸ்ட்ரீம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸோட அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ மேலே பாருங்கள், பாக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சூப்பராக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஓகே கூகுள் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த பாக்ஸில் உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சிம்பாலிக்காக காட்டியிருக்காங்க. பாக்ஸுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் மெயினாக என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, இதோட நிறையாவே இருக்குது. ஆனால் மெயினாக என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக காட்டியிருக்காங்க. இந்த பாக்ஸில் உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர் அவைலபிளாக இருக்குது. அதாவது டிவி ஆண்ட்ராய்டு கொண்ட கூகுள் ப்ளே ஸ்டோர் இந்த பாக்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களோட டிவி நார்மல் டிவியாக இருந்தாலும் சரி, கலைஞர் டிவியாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்மார்ட்டாக இல்லாத எல்இடி எல்சிடி டிவி இருந்தாலும் சரி, அந்த டிவியை இந்த பாக்ஸ் ஆனது டேரெக்டாக ஆண்ட்ராய்டாக மாற்றிடும். அதே சமயத்தில் நீங்கள் சேனல்ஸும் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக கூகுள் குரோம்காஸ்ட் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கூகுள் குரோம்காஸ்ட் அப்படின்னா உங்களோட மொபைல் ஸ்க்ரீனை அப்படியே உங்கள் டிவியில் பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக ஓகே கூகுள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே கூகுள் அப்படின்னா ரிமோட்டில் இருக்கக்கூடிய சுவிட்சில் உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரிமோட்டில் நீங்கள் பேசி டிவியில் ரிசல்ட் வர வச்சுக்கலாம்.
அடுத்ததாக பாக்ஸ் உங்களுக்கு ஃபோர் கே வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக டால்பி ஒரிஜினல் டிஜிட்டல் ஆடியோ உங்களுக்கு கிடைக்கும் இந்த பாக்ஸில். அதுக்கு அடுத்ததாக இந்த பாக்ஸில் ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் ஹோம் தியேட்டர் வச்சுருந்தா நீங்கள் டேரெக்டாக ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்கலாம், அல்லது இந்த சேனல்ஸை நீங்கள் ப்ளே பண்ணும்போது அதில் சவுண்டு கேட்கலாம். மற்றபடி எல்லா ப்ளூடூத் அக்சசரிஸும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ரெக்கார்டிங் ஆப்ஷன். இந்த ரிமோட்லேயே உங்களுக்கு ரெக்கார்டிங் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் லைவ் சேனல்ஸ் பார்க்கும்போது ரெக்கார்டிங் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸில் உங்களுக்கு யூஎஸ்பி போட்டிருக்கும். அதில் நீங்கள் பென்ட்ரைவை போட்டு ரெக்கார்ட் பண்ணி எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓடிடி சப்போர்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஓடிடியும் இதில் கம்ப்ளீட்டாக சப்போர்ட் ஆகும். ஆனால் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஒரு வருஷ பேக்கேஜ் வருது இல்லையா, அந்த ஒரு வருஷ பேக்கேஜில் உங்களுக்கு ஓடிடி எதுவுமே கவர் ஆகாது. லைவ் சேனல்ஸ் மட்டும்தான் கவர் ஆகும். டிடிஹெச்சில் வரக்கூடிய லைவ் சேனல்ஸ் மட்டும் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ brand new Airtel Xstream three point zero பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு உள்ள பாக்ஸு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான செக்யூரான ரேப்பர் போட்டு ரேப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு இந்த பாக்ஸை கையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூட உங்களுக்கு ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதை நீங்கள் டேரெக்டாக டிவியில் மாட்டி ஹெச்டி சேனல்ஸை நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த கேபிளும் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்ததாக ஸ்மார்ட்டான ஒரு ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் உங்களுக்கு ரெக்கார்டிங் ஆப்ஷன் இருக்குது. அதே சமயத்தில் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக இருக்கிறதுனால இதில் ஒரு மைக் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது வழியாக நீங்கள் பேசும்போது டிவியில் உங்களுக்கு டேரெக்டாக ரிசல்ட் ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஓடிடி பட்டன் கொடுத்துருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப் இது ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லலாம் ஒன் டூ த்ரீ இந்த நம்பர்ஸ் இருக்கிறதே கிடையாது. இந்த நம்பர் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக நீங்கள் சேனல்ஸை மாற்ற முடியும். ஆனால் இந்த எக்ஸ்ட்ரீம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸோட ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக மாற்றுறதுக்கான நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸை பார்க்கலாம். இந்த பேப்பர்லேருந்து பாக்ஸை இப்போ நம்ம வெளியெடுக்கலாம். Brand new Airtel Xstream three point zero box. இந்த பாக்ஸோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பாக்ஸை யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் இந்த பாக்ஸ் எவ்வளோ சூப்பரான பாக்ஸ் அப்படின்னு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் டிடிஹெச்சில் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த பாக்ஸோட ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. மேலே உங்களுக்கு ஏர்டெல் அப்படின்ற லோகோவை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக முன்னாடி பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. அது வெறும் எழுத்து மட்டும் கிடையாதுங்க, அது உங்களுக்கு லைட்டாகவும் ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸ் நீங்கள் ஆன் பண்ணும்போது எக்ஸ்ட்ரீம் லோகோவில் உங்களுக்கு லைட் எரிய ஆரம்பிச்சிடும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பவர் பட்டன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் பட்டன் நீங்கள் அழுத்தி ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த செட் ஆஃப் பாக்ஸை.
அடுத்ததாக இந்த பாக்ஸ் ஃபோர் கே அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டால்பி ஆடியோ வரும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸுக்கு பின்னாடி உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸுக்கு முன்னாடி உங்களுக்கு மூணு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட் கனெக்ட் பண்ண ஒரு லைட் எரியும், டிஷ்ஷு கனெக்ட் பண்ண ஒரு லைட் எரியும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரிமோட் அழுத்தும் போது ஒரு லைட் எரியும். இந்த மாதிரி மூணு இண்டிகேட்டர் உங்களுக்கு இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்ததாக பாக்ஸோட ரைட் சைடை பார்க்கலாம். பாக்ஸோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஃபஸ்ட்டு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்ட் இல்லாமல் இன்னொரு யூஎஸ்பி போர்ட் பின்னாடி உங்களுக்கு இருக்குது. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அதுக்கடுத்ததாக பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா மேலே கொடையிலேருந்து வரக்கூடிய ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் அது. அதுக்கடுத்ததாக எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்த ஆப்டிக்கல் அவுட்புட். ஸோ இந்த ஆப்டிக்கல் அவுட்புட்டுக்கு இந்த பாக்ஸை நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. அதாவது கஸ்டமர் கேட்பாங்க, Airtel Xstream three point zero box தான் வேணும், அதில் மட்டும்தான் டால்பி ஆடியோ சூப்பராக வரும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த டைமில் என்கிட்ட ஸ்டாக் இல்லாதனால கொடுக்க முடியல. பட் இப்போ ஸ்டாக் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பாக்ஸை தேடிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. இதில் ஆடியோ குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும், எந்த ஒரு இஷ்யூ வராது. அதுக்கடுத்ததாக உங்களுக்கு ஏவி டிவி பின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு த்ரீ பின்னை கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா இதை நீங்கள் கலைஞர் டிவியில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது அந்த காலத்தில் வாங்கக்கூடிய அந்த சாம்சங் எல்ஜி டிவி கீழே வைக்கக்கூடிய டிவியில் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்ட்டுலேயே நீங்கள் H D channels plus four K channels எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரே ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக அந்த ஒயரை கொண்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணி இந்த பாக்ஸுக்கு எனி டைம் நீங்கள் இன்டர்நெட் கொடுத்துக்கலாம். பாக்ஸ் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்லா பாக்ஸ் ஒத்து பாருங்கள். ஈத்தர்நெட் போர்ட்டுக்கும் யூஎஸ்பி போர்ட்டுக்கும் இடையில ஒரு சின்ன புள்ளி மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுக்கு ரீசெட் பட்டனு. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஹேங் ஆயிருச்சு, ஏதாவது பிரச்சனை பண்ணுது அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் அந்த ரீசெட் பட்டனை மட்டும் அழுத்தி பிடிச்சா போதும், பாக்ஸ் இமீடியட்டாக ரீசெட் ஆகி எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாயிரும். ஸோ இந்த பாக்ஸில் இது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். அதுக்கடுத்ததாக ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு யூஎஸ்பி போர்ட் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு யூஎஸ்பி போர்ட் உங்களுக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டுக்கலாம். அதே மாதிரி மவுஸு கீபோர்டு கனெக்ட் பண்ணி இது ஒரு மினி கம்ப்யூட்டராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்ததாக பவர் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு இன்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க Airtel Xstream three point zero box. உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா ஒன் இயர் பேக்கோட எங்கிட்ட கிடைக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்க.